Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். பிளாட்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 40 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 27 அடி இருக்குது. இதில் வந்து செட்பேக் டிஸ்டன்ஸ்லாம் விட்டு நம்ம வந்து பில்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பில்டிங்கோட ஏரியா வந்து 36 அடிக்கு 22 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல இருக்குது. மெயின் கேட் வந்து நார்த் ஃபேஸிங்லேயும் அதே மாதிரி மெயின் டோர் நார்த் ஃபேஸிங்கில் இருக்கும். ஸோ இங்கே உள்ளே வந்தோன்னே ஒரு சின்ன பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங்கில் ஒரு டாக்லெட் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப எப்படி ஏற மாதிரி டாக்லெட் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ படிக்கடியில் ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து காமன் டாய்லெட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து ஒரு டைனிங் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு டைனிங் இருக்குது. ஸோ டைனிங்லேருந்து எல்லா ரூம்ஸ் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பூஜை ரூம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பூஜை ரூம் கொடுத்துருக்கோம். அடுத்து ஒரு ஓப்பனிங் விட்டு இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஈஸ்ட் சவுத்தில் வந்து சவுத் ஈஸ்ட்டில் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது 2 BHK அப்படிங்கிறனால செகண்டரி பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு டோர் வச்சு இங்கே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டு ரூமுக்குமே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். காமன் டாய்லெட் வந்து வெளியில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 11 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலோட டைமென்ஷன் வந்து 9 அடிக்கு 12 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டைனிங்கோட டைமென்ஷன் 9 அடி 6 இன்ச்சுக்கு 8 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் வந்து 9 அடிக்கு 10 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் வந்து 11 அடிக்கு 10 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு டாய்லெட்டுமே வந்து 5 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ சின்ன டாய்லெட் மாதிரி தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த பெட்ரூமு செகண்டரி பெட்ரூம் வந்து 11 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹாலுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். நார்த் சைட்லேயும் ஒரு சின்ன விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து வெஸ்ட் சைடில் வெண்டிலேட்டர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.